அழகிகளின் அணிவகுப்பில் அதிர்ந்தது koovagam. ஆம், விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள koovagam koothandavar கோவிலில்தான் இந்த நிகழ்ச்சி. திருநங்கைகளை காக்கும் கடவுளாக விளங்கி வருவது கூத்தாண்டவர் கோவில். இங்கு தான் ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதத்தில் திருநங்கைகள் ஒன்று கூடி விழா கொண்டாடி வருகிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருக்கோவிலில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பெங்களூரு, கேரளா, கர்நாடகா, டெல்லி, கொல்கத்தா, மும்பை உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான திருநங்கைகள் விழுப்புரத்தில் குவிந்திருக்கிறார்கள். இந்த திருவிழாவில் ஒரு பகுதியாக தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் miss koovagam அழகி போட்டி நடைபெற்றது. இந்த விழாவில் நடைபெற்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் ஏராளமான திருநங்கைகள் கலந்து கொண்டு நடனமாடியும் ரேம்ப் வாக் செய்தும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினார்கள். இந்த ஆண்டிற்கான miss koovagam பட்டத்தை ஈரோட்டை சார்ந்த உதவி மருத்துவரான ரியாவும், இரண்டாவது இடத்தை தூத்துக்குடியை சார்ந்த நேஹாவும், சென்னையை சார்ந்த யுவாஞ்சலி ஜான் மூன்றாவது இடத்தையும் பெற்று மகிழ்ச்சியில் கொண்டாடினார்கள். வெற்றி பெற்ற திருநங்கைகளுக்கு கிரீடம் அணிவிக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டதோடு முதல் இடம் பிடித்தவருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம், இரண்டாம் இடம் பிடித்தவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் மூன்றாம் இடம் பிடித்தவர்களுக்கு ரூபாய் பதினொன்றாயிரம் வழங்கப்பட்டது.